Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். சாரும் பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சாரை நம்ம ஷோக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். vendhar T V நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு ஆகஸ்ட் நான் சொல்லார் பார்ப்போம்.
கண்டிப்பா சார். சார் இப்போ பாத்தீங்கன்னா சென்னையில குடிநீர் தட்டுப்பாடு. ஸோ ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க வந்து குடிநீருக்காக நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ குறிப்பா சென்னையில வந்து குடிநீர் தட்டுப்பாடு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இதுல இருந்து எப்படி சார் வந்து சென்னை மக்கள் மீண்டு வருவாங்க? எப்படி சார் அவங்கள அவங்க பாதுகாப்பாங்க?
அதாவது இனிமேட்டு மழை வந்தாலும் நமக்கு பத்தாது. சில இடத்துல தண்ணிகள் தேக்கி வச்சு வழிமுறைகள் பண்ணால் கூட நமக்கு பத்தாது. இனிமேல் நம்ம கடல் தண்ணி எடுத்துக்கிறது தான் நல்லது. அதுக்கான வழிமுறைகள் நடந்துன்னு இருக்குது. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஓரளவுக்கு விநியோகம் பண்ணுறாங்க. இன்னும் விநியோகம் ஆகக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். அந்த நிலைமை ஒரு சில ஒரு பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் மூணு மாவட்டங்கள்லேயும் தண்ணி குறையும். அது இல்லாமல் நாலஞ்சு ஏரியாவில் தண்ணி வரத்து இருக்காது. சில இடத்துல உப்பு மாறத்துக்கு வாய்ப்பு உண்டு. உப்பாக மாறி அதுக்கான தண்ணிகள் வரக்குது. அதனால் நிலத்தடி தண்ணீர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு கிடையாது. அதனால் நம்ம வழிகள் வந்து மாற்றிக்கிறது தான் நல்லது. இப்போ இந்த ஜூலை வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இந்த தடவை ம மழைகள் எதிர்பார்க்காதீங்க. சில வரத்தி காரணம் கண்ணி வந்து கண்ணியில் வந்து எப்பவுமே கேது உட்காந்துருந்தா வறட்சி காலங்கள். ஸோ இந்த வறட்சி காலங்கள் இருக்க சொல்ல நமக்கு வந்து இந்த வறட்சியாக தான் இருக்கும். மழை பெஞ்சும் நமக்கு மழை வறட்சியாக தான் இருக்கும். அந்த நிலைமைகள் ஏறப்போ சில இடத்துல, அது இல்லாமல் சில ஊருங்களில் சில மாவட்டங்களில் ஏரியில் தண்ணியே இருக்காது. அந்த நிலைமை சொல்ல அங்கேயும் தண்ணி பஞ்சங்கள் வரத்துக்கு வாய்ப்பு வரும். இது நல்லபடியாக இந்த வாட்டி கவர்மெண்ட் வந்து அதுக்கான வழிமுறைகள் பண்ணுவாங்க, செயல் பண்ணி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் சில இடத்துல சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், சில இடத்துல தண்ணீர் வரத்துகள் கொஞ்சம் குறையதான் செய்யும். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் வழிமுறைகள் பண்ணி செயல் பண்ணுவாங்க. ஜூலை மாதம் வரைக்கும் கஷ்டங்கள் இருக்கிறத நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
Okay sir. So July month வரைக்கும் கஷ்டம் இருக்கும், தண்ணீர் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்,
சார் தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வெப்ப அலை வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம். ஆல்ரெடி நிறைய வெப்பம் வந்து பயங்கரமா வந்துட்டு இருக்கு, நம்மளால இதையே ஃபேஸ் பண்ண முடியல. குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவில் வந்து பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு வந்து எல்லோ அலர்ட்டே கொடுத்துட்டாங்க சார். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு அதிக வெப்பத்துல. ஸோ எப்படி சார் வந்து மக்கள் இதெல்லாம் ஏத்துப்பாங்க? அது மட்டும் இல்லாம இதுல என்ன மாதிரியான பாதிப்புகள் சார் வரும்?
இந்த வருஷம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு நோயை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத வெப்பத்தை பார்க்க போகிறோம். அது இல்லாமல் சில நோய்கள் தொற்றுகள் வந்துன்னு இருக்காங்க அங்கே. ஸோ அந்த தொற்றுகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் அதுக்கு செயல் நம்ம தான் பண்ணிக்கணும். நம்ம நாமே வாழறதுக்கான வழிமுறைகளை எடுத்துக்கிறது ரொம்ப பலன். அது இல்லாமல் பிள்ளைகள் வழியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது இல்லாமல் இந்த வருஷம் இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மே ரொம்ப வெயில் இருக்கும். அது இல்லாமல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இருக்கும். ஸோ அது இல்லாமல் ஜூன் மாதமும் சில வழிகள் சில இடத்துல லீவ் விடப்படும், சில இடத்துல வேணாம் பள்ளி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வழிமுறைகளை மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தனியிற மாதிரியா இருக்கும், ஆனால் தனியாது இன்னும் அதுக்கான வறட்சிகள் ஏற்படும். ரெண்டாவது வந்து மிகப்பெரிய வெப்பத்தை காட்டக்கூடிய நிலைமை வரனால பிள்ளைகள் பிள்ளைகளோட கவனத்தை தான் நம்ம செலுத்தணும். சின்ன சின்ன பசங்களை பர்டிகுலராக ஆறுலேருந்து இந்த பன்னெண்டு வயசு இருக்கவங்க, சின்ன குழந்தைங்க, இந்த பிள்ளைகளுக்கான கவனம் நம்ம செலுத்துறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளுக்கு வந்து வெளியிலேருந்து இப்போ உணவுகள் வாங்கி கொடுக்காதீங்க. பர்டிகுலராக ஐஸ் ஐஸ் வந்து எந்த தண்ணியில் செய்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் அந்த ஐஸ் போட்டு செய்ய வாங்கி கொடுக்கறத நிறுத்துங்க. இல்லை வீட்டிலேயே வழி பண்ணி கொடுங்க. அதுக்கான வழிமுறை இல்லைன்னா கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. ரெண்டாவது உணவு வழிமுறைகளில் நம்ம முக்கியமாக சாப்பிட வேண்டியது ஆலோவேரா, அதாவது சோத்துக்கத்தாழை, அது இல்லாமல் பூசணிக்காய் ஜூஸ், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. மாதுளம்பழம் ஜூஸ் அது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் கொய்யாப்பழம் அது எடுத்துக்கிறது நல்லது. அது இல்லாமல் நம்ம சப்போட்டா பழம் எடுத்துக்கினா ரொம்ப அயன் இருக்கும், அதில் அயன் கண்டனால நமக்கு பிரச்சனை வரும். அதுமாதிரி சுகர் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஸோ இல்லாமல் இந்த வெப்பம் இந்த பர்டிகுலர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்துலேயும் சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் நாளில். ஸோ வேலூர் மாவட்டத்துலேயும் அதிகமான வெப்பங்கள் ஏற்படுத்தையும் பார்க்க போகிறோம். சென்னையிலையும் லொங்கப்பாக்கம் இல்லை அதர் சைடு அந்த ஏரியாவில் மிகப்பெரிய வெப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கோயம்புத்தூர் சைடில் கூட குளிர்ச்சி இருக்கும், ஆனால் அங்கேயும் வெப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஸோ ரொம்ப இந்த மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா சில இடத்துல பிரிச்சுடுவாங்க. ரொம்ப அதிகமான வெப்பங்கள் ஏற்படுறது. ரொம்ப மக்கள் தனித்து வெளியே போக வேணாம். பர்டிகுலராக கர்ப்பிணி பெண்கள் ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வராமல் உடல் வரும். ஏன்னா சடனாக அந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து ப்ரெஷர் அதிகமாகும், சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ உடம்புல வெயிட்டாக அந்த குழந்தை தாங்கிறப்போ அப்போ அந்த டைமில் வெளியே போகிறது வர்றது, அது இல்லாமல் காலையிலேயே முடிச்சுக்கோங்க. சில ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணுன்னா காலையிலேயே முடிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஈவினிங் டைமில் போய் பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ ரொம்ப வெயிலான நேரத்தில் போய் ஹாஸ்பிட்டலில் வழி பண்ணி பார்க்குறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அவசியம் இருந்தால் அதுக்கான வழிகள் முறைகள் போங்க. அப்படி இல்லைன்னா எல்லாமே படுக்கிறது வழிகள், தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி எடுத்தால் தான் உடல் வந்து டீஹைட்ரேட் ஆகும். அதுதான் உடம்புல வந்து, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமில் இருந்தால் கூட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இதுவை வலிச்சிருது. அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் ப்ரெஷர் இருக்கவங்களோட லோ ப்ரெஷர் ஆயிடுறாங்க. ஸோ லோ ப்ரெஷரில் வந்துடுது. அதனால் உணவுகள் நல்லா எடுங்க. So every two hours every two ஹவர்ஸ்க்கு உணவுகள் கரெக்டாக எடுத்துன்னு வந்துடுங்க. அந்த டூ ஹவர்ஸ்க்கு உணவு எடுக்க சொல்ல அதில் வாட்டர் கண்டென்ட்டாக இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய எடுக்கணும். அதில் பார்த்திங்கன்னா புடலங்காய், உங்களுக்கு வந்து சொரக்காய், பீர்த்தங்காய், இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய எடுக்கிறது ரொம்ப பலனை கொடுக்கும். ஸோ உடலுக்கான வழிகளையும் கொடுக்கும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க அதுக்கான வழிமுறைகள் எடுத்து மசாலா ஐட்டங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்படி பண்ணான்னா உடம்பு நல்லா இருக்குன்றதை சொல்கிறார். மெயினாக இந்த வெப்பத்துலேருந்து தணிக்கிறது. சிலருக்கு எங்கன்னா மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க, சிலர் இறக்கக்கூடிய நிலை மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஆந்திராலையும் கர்நாடகாலையும் சில இடத்துல இந்த வழிகள் நடக்கிறதுக்கு, தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி மாவட்டங்கள் சில இடத்துல அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக வெளியே போக வேண்டாம். அதுக்கான வழிமுறை இங்கே இல்லை, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியே நம்ம ஒன்று இந்த நிலையில் மதியானத்தில் வெளியே போக வேணாம். ஒரு பன்னெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் எங்கேயும் வெளியே போகாமல் இருக்கிறது ஒரு நல்லது. நாலு மணிக்கே பயங்கரமாக வெயில் இருக்குது, அஞ்சு மணிக்கு கூட வெளியே போகாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி நிலையை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. உணவு வழிமுறைகள், ஸ்ட்ரென்த்தான உணவுகள் நம்ம எடுக்கிறது, காய்கறிகள், இந்த கேரட் ஜூஸ் இதெல்லாம் நம்ம எடுக்கிறப்போ உடம்பு வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து எடுத்துன்னு வரதுக்கு நல்லது. இந்த விட்டமின்ஸான ஐட்டங்களை பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஸோ வெளி உணவுகளை வாங்கி கொடுத்துட்டோம் நல்லா ஆகிடும் அப்படின்னு நம்ம நினைக்காதீங்க. விட்டமின்ஸான ஐட்டங்களை காலையிலே அது ஜூஸ்க்குள்ள அதில் கொடுத்துட்டா உடம்பு எவ்வளோ ட்ரை ஆனாலும் காப்பாற்றப்படும். அந்த மாதிரி நிலைமையில எடுத்துன்னு வர்றது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், கோடை காலத்துல வந்து எந்த மாதிரியான உணவுகள்லாம் நம்ம சாப்பிடணும் அப்படின்றத ரொம்பவே தெளிவா சிறப்பா சொன்னீங்க. தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். நீங்களே சொல்லியிருந்தீங்க இப்போ வந்து கோடை காலத்துல கண்டிப்பா வந்து நிறைய நோய் தொற்று வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி. இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றதுனால வந்து தமிழ்நாட்டுல இப்போ நிறைய பேர் இறந்துட்டு வராங்க அப்படின்ற செய்தி வந்து நம்ம கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம் சார். இந்த அளவுக்கு வந்து வெப்பம் வரதுக்கான காரணம் என்ன சார்? அது மட்டும் இல்லாம இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ல இருந்து எப்படி சார் வந்து மக்கள் அவங்கள பாதுகாக்கணும்?
அதாவது ரத்த அழுத்தம். இந்த ரத்த அழுத்தம் இருக்கவங்க ஸ்ட்ரோக் அதிகமாக டக்குன்னு ஆயிடுச்சுன்னா பிரெயினில் ஸ்ட்ரோக் ஆகலாம். அது இல்லாமல் பிரெயினுக்கு வந்து ஹீட் அதிகமாகச்சுன்னா அதனால ஸ்ட்ரோக் வரலாம். ரெண்டாவது மூணாவது வந்து லோ ப்ரெஷர்ஸ் போனாலும் பிளட்டு சர்க்குலேஷன்ஸ் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக இறக்கிறதுக்கான வழி வரலாம். இது மூணுமே இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ஹீட்டில் நடக்க சொல்ல தன்னோட உடல் வந்து ஒரு வழி இல்லாமல் தடுமாற்றமாக ஆகிடும். அந்த தடுமாற்றம் வர சொல்ல எங்கன்னா நின்றுடுங்க, இல்லைன்னா ஒரு இடத்துல உட்காருங்க, அதுக்கு தேவையான உணவு இல்லைன்னா பேக்கெட்டில் எதனா வச்சுக்கோங்க. சப்போஸ் லோ ப்ரெஷர் ஆச்சுன்னா ஒரு சர்க்கரை பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சாக்லேட்டு அதை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பக்கத்தில் எங்கன்னா ஐஸ்கிரீம் கடை தான் ஒரு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமாக எடுத்து சாப்பிடுவாங்க. ஐஸாக சாப்பிடாதீங்க, ஐஸ்கிரீமாக இருக்கக்கூடிய ஒரு இதை சாப்பிட்டா அது உடனே நம்ம ஈக்குவலைஸ் பண்ணும். இல்லைன்னா வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் வந்து எல்லாமே பேலன்ஸ் பண்ணும். அதான் பச்சை வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா ரொம்ப பேலன்ஸ் பண்ணும். இந்த சுகருக்கு வழுக்கு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணும். ஸோ இதை வந்து எடுத்துக்கிறதுனால, ஆனால் இப்படி இவ்வளோ கஷ்டப்பட வேணாம், வெளியே வராமல் இருந்தாவே போதும். இந்த நோய் நமக்கு இது இருக்குன்றதுனால இது இல்லாமல் கோடை தொற்றுல காப் சம்மந்தப்பட்டது, சளி சம்மந்தப்பட்டது, வேறு ஏதோ ஒரு தொற்று ஒன்று பரவின்னு வருது. அந்த தொற்று வர்றதுக்கான வழிமுறைகளை நம்ம விட வேணாம். அதுக்கான வழிமுறைகளை பண்ணிக்கோங்க. எதனா சின்ன ப்ராப்ளம்னா டாக்டர்கிட்ட போய் காட்டுங்க. சின்னதாக உடம்பு ஸ்டெயின் இருக்குது, ஒரு பெயின் இருக்குது அப்படின்னாவே ஒரு டாக்டர்கிட்ட போயிடுங்க. அப்போ நம்ம ஸ்ட்ரோக்கிலேருந்து வரக்கூடிய நிலையை நம்ம தடுத்துக்கலாம். ஸோ எப்பயுமே ஒரு கால் வீங்குது, இந்த கை இதுவாகுது, பெயின் இருக்குது அப்படின்னா இமிடியேட்டாக ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ உடனே நம்ம அங்கே போகிறது, டாக்டர்கிட்ட போகிறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் மெயினாக ரொம்ப இந்த கோடை காலத்தில் பர்டிகுலராக இந்த மூணு மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நான் இதுக்கோசரம் சொல்ல, வெப்ப ஆராய்ச்சி அதான் சொல்லுது, நானாக சொல்கிறேன்ல, புரியுது எனக்கு. இது ஒரு பயன்படுத்துறதுக்கு சொல்ல, நல்ல வழிமுறைக்கு சொல்கிறோம், அதை கேட்டுக்கோங்க, செய்யுங்க. நிறைய டாக்டரோட அட்வைஸ், என்னென்ன டாக்டரோட இதெல்லாம் போடுறாங்களோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அந்த அட்வைஸை எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப நல்லா ஆகிடும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பான ஒரு விடை கொடுத்துருந்தீங்க சார். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம். நம்ம நேயர் ஒருத்தர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு சார். ஸோ இந்த கோடைகால வெப்பத்துல இருந்து மீண்டு வரதுக்கு ஏதாவது இறை வழிபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு சார்.
இயற்கை இயற்கை தான் தெய்வம். இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய வழியாக இருக்கிறதா தெய்வமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கோசரம் இதுக்கோசரம் வழிபாடுகள் இயற்கையே வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு வெப்பம் நிலைகள் அதிகமாக இருக்கிறப்போ நம்ம அதை வழி பண்ணினாலும் பலன் வரும். ஆனால் வரும் சில கூட்டு முயற்சிகள், கூட்டு பிரார்த்தனைகள், அங்கங்கே கூட்டு வழிபாடுகள், புரியல உனக்கு, அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறது நல்லது. அப்படி பண்ணால் நேச்சர் ஏற்றுக்கும். நேச்சர் ஏற்றுக்கின வழிமுறையாக நமக்கு மழையை கொடுக்கலாம். அப்படியே இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் நம்ம வகுத்துருக்கு. இந்த காலகட்டங்களில் வெயில் இருக்குன்னு வகுத்துருக்கு. இதில் நீங்கள் என்ன வழி பண்ணாலும் அதுக்கான பலன் கிடைக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள் மழை பெய்யும், அப்புறம் திரும்பி அந்த நிலையில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு என்னென்ன வழிமுறைகள் நம்ம காப்பாற்ற முடியுமோ அது அது இல்லாமல் வீட்டில் இருந்து எல்லாருமே வழி பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா வந்து என்னென்ன நடக்க இருக்கணுமோ அது கண்டிப்பா நடக்க தான் செய்யும்.
அது எதையும் மாற்ற முடியும்.
மழை வர காலங்கள்ல மழை வரதா செய்யும், வெப்பம் வர காலங்கள்ல வெப்பம் வரதா செய்யும்.
ஒரு காலத்தில் வெப்பம் தான் வரும்.
ஓகே சார், தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம். குரு பெயர்ச்சி சார், எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வந்து இந்தியா வந்து எதிர்பார்க்கலாம் சார்?
இப்போ திரும்ப சொல்கிறேன், இந்த குரு மாறுறது ரிஷபத்தில் போகிறதுனால ஒரு மறைவு ஸ்தானம் தான். ஆனால் ரிஷபத்தோட பலம் இருக்காது. ஆனால் மிதுனத்துக்கு நல்லாயிருக்கும். ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் விருச்சிகத்துக்கும் கன்னிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் மகரம், மீனம் இவங்களுக்கெல்லாம், தனுசு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பலன் கூட மற்ற ராசி. ஆனாலும் இந்த வாட்டி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்போதில் இருக்க கிரகங்கள் வந்து கொஞ்சம் குறையும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் நல்ல கனமாக இருக்கும். அப்படியே இந்த வாட்டி சேஞ்ச் ஆகும். அந்த நிலைமைகள் ஏற்படக்கூடியதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் அரசியலில் நார்த்தில் சில மாற்றங்கள், அதாவது சில இடத்துல மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அந்த நிலைமைகள் குரு மாறுறப்போ கண்டிப்பாக அது சில மாற்றங்களை எடுத்துன்னு வரக்கூடிய நிலைமையை இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அரசியல் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நார்த்தில் வந்து பரபரப்பாக இருப்பாங்க. நார்த்தில் சில இடத்துல பரபரப்பாக இருப்பாங்க. மக்கள் அலை என்ன சொல்லுவாங்க, ஆர்ப்பாட்டமாக இருப்பாங்க. மக்கள் வந்து அங்கே நிறைய வந்து ஏற்படக்கூடிய நிலைமைகள் சூழ்நிலைகள் ரொம்ப அதிகமாக ஏற்படும். அதே நேரத்தில் சவுத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில விலைவாசிகள் ஏறும். நிறைய விலைவாசிகள் ஏறி அதுக்கான வழிமுறைகள் இருக்கும். எண்ணெய் விலை வந்து மிகப்பெரிய எண்ணெய் விலைகள் ஏறப்போகுது. அந்த விலைகள் ஏறதுனால அத்தியாவசிய பொருட்கள் ஏறும். சில இடத்துல ஷேர் ரொம்ப நல்லாயிருக்கும், ஏதோ ஒரு நாளில் ஷேர் பயங்கரமாக விழும். அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை ஏற்படுறதுக்கான நிலைமை ஏற்படும். அந்த நிலைமை ஏற்பட சொல்ல சில இதெல்லாம் அப்படியே ரொம்ப டவுன் ட்ரெண்ட் ஆகி ஒன்றா ஒரு டே ரெண்டு டே அதுக்கப்புறம் திரும்பி அந்த நிலைமைக்கு ஏற்படும். அந்த மாதிரி நிலைமை இந்த குரு கொடுத்துருவான். இப்போ கோல்டு தங்கம் ஏறுது, விலை இல்லாமல் ஏறின்னு போகுது. ஒரு சில இடத்துல இறங்கி அப்புறமா ஏறும். அந்த மாதிரி நிலைமை ஏற்படும். சடனாக ஒரு இடத்துல ஒரு மக்கள் வந்து நினைக்கிற அளவுக்கு கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கும், அப்புறம் ஏறக்கூடிய நிலைமை ஏற்படும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்பட போகுது. ரெண்டாவது வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. சில கண்ட்ரிகள் கண்ட்ரி சண்டைகள் இதை உருவாக்கக்கூடிய நிலைமை வரும். எதிர்பார்க்காம ஒரு எக்ஸ்ப்ளோஷன், ஒரு பெரிய பாம் பிளாஸ்டாக வருது. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கு அமெரிக்காலையோ இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரிலையோ இல்லை ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரிலையோ அது மாதிரி நிலைமை ஏற்படலாம். ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் மிகப்பெரிய மழை ஏற்கனவே நம்ம சொன்னோம், அது மாதிரி வந்திருக்கு. அது இல்லாமல் அவங்களும் பாதுகாக்கணும், அவங்களும் நல்லா ஆகணும், நல்லா எல்லா கண்ட்ரியுமே நல்லா இருக்கணும், எல்லா மதத்தினருமே வழிகள் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். அந்த மாதிரி இன்னொன்று கண்ட்ரிலையும் அந்த மாதிரி மழை வரப்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது, அதுவும் நல்லது அப்படின்றத இண்டிகேஷன்ஸ் கொடுக்குறாரு.
ஸோ வரப்போகிற குரு பெயர்ச்சி வந்து டாப்பாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய ரெண்டு ராசி பற்றி சொல்லுங்க சார்.
விருச்சிகம், மேஷம், மிதுனம் இது மூணுமே அருமையாக இருக்கும்.
ஓகே சார், டாப்பாக இருக்கக்கூடிய ரெண்டு ராசி மூணு ராசியாகவே சொல்லிட்டீங்க. ஸோ கொஞ்சம் பாதிப்பு இருக்கக்கூடிய ராசியாக எது சார் இருக்கும்?
கும்பம், மீனம் இது ரெண்டுமே கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஹெல்த் வைஸாக அவங்களுக்கு ப்ராப்ளமும் இருக்குது. அவங்க பண வரவுகள் வந்து விரயமாகவும் செலவுகள் கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் வரும்.
சாதகமாக எந்த ராசிக்கு இருக்கும், பாதகமாக எந்த ராசிக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டீங்க சார். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்போ அக்ஷய திருதி வரப்போகுது சார். கண்டிப்பாக வந்து கோல்டு வாங்க முடியாது, ஏன்னா இருக்க விலைவாசியை பார்த்தா கண்டிப்பாக கோல்டு நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இருந்தாலும் அக்ஷய திருதியோடைய சிறப்பம்சங்கள் பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது நிறைய பேர் நினச்சிருக்காங்க அக்ஷய திருதியைனா ஒரு வந்து தங்கம் வாங்கணுன்றது, அதாவது ஒரு பொருள் வீட்டில் சேரும் அப்படின்ற ஒரு அர்த்தத்துக்கு தான் வழி வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னா உங்களுக்கு வந்து மேஷத்தில் சூரியன் உச்சமாவார், ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சமாவார். ரெண்டுமே அப்பா அம்மா ரெண்டுமே உச்சமாகிற நிலையை தான் அட்சய பாத்திரம்னு சொல்கிறோம். அந்த உச்சமாகிற நிலையை வந்து தான் நம்ம வழி பண்ணுறோம். அப்போது அப்பா அம்மா இருக்கவங்க காலில் போய் பாத பூஜைகள் பண்ணாங்கன்னா உலகத்தில் கோடான கோடி நன்மைகள் அவனுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் உண்மையான இதுவே அக்ஷய திருதியை அன்னைக்கு. அக்ஷய திருதியை அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு. அதே நேரத்தில் அவங்க நிலையில் வந்து இருக்கவங்களுக்கோ அப்படி அப்பா அம்மா இல்லைன்னா அவங்க வந்து ஒரு குரு பூஜை, குருவுக்கு வழிபாடு பண்ணலாம், அப்படின்னா பித்திருக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த மாதிரி நிலைமை பண்ணாங்கன்னா ஒரு பெரிய பலன் கிடைக்கும். இல்லை அவங்கள நினச்சி வீட்டில் வந்து ஒரு படையல் வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணாங்கன்னா ஒரு பெரிய பலைகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் உண்மையான அட்சய திருதியோட வழி. அது இல்லாமல் பொருள் வாங்கணும். இந்த காலத்தில் தங்கம் வாங்க முடியாது. இல்லை உங்களால் முடிஞ்சால் வெள்ளி வாங்கி வைங்க. வெள்ளி தான் உண்மையான லக்ஷ்மி யோகம். ஸோ வெள்ளியை எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறோமோ அவ்வளோக்குள்ள நல்ல ஒரு லக்ஷ்மி கிடைக்கும். தங்கத்தோட வெள்ளிக்கு சாந்தினி சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே அந்த இதுவும் வெள்ளியை வாங்குறது ஒரு பெரிய பலனு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து உப்பு தோரம்பருப்பு இது ரெண்டுமே அன்றைக்கி வாங்கி வீட்டில் பூஜையில் வச்சு நம்ம பண்ணால் ரொம்ப பலன் கிடைக்கும். உப்பு தோரம்பருப்பு இப்போ இந்த காலத்தில் உணவு தான் முக்கியம். ஸோ அந்த உணவு முக்கியமான ஒரு இழையை உப்பும் துவரம்பருப்பும் வாங்கி வழி பண்ணுங்க. இல்லை வேறு என்னென்ன உங்களுக்கு தேவையான பொருட்கள், புளி கூட வாங்கிக்கலாம். என்னென்ன உணவுக்கு நம்ம முக்கியமாக தேவைப்படுதோ அந்த உணவுப் பொருளை வாங்கி வச்சு பூஜையில் பண்ணால் நல்லது.
சரி, இப்ப என்னென்னலாம் வாங்கலாம் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் சார் இந்த நாள்ல வாங்கக்கூடாது?
அதாவது அன்னைக்கு வந்து எல்லாமே நாலு நாலு நாள். ஸோ எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அந்த பொருள் வளர்த்தி ஆகும்னு நினைக்கிறாங்க. இப்போ தங்கத்தை வாங்கிச்சா தங்கம் சேரும். வீட்டில் நமக்கு இருக்கிறதே நம்மளோட சே சேர்க்கையே தங்கம் தான். ஸோ ஒரு பத்து மாதத்துக்கு கட்டி வழி பண்ணி வர பண்ண, அதனால தங்கத்தை வாங்குறேன். அதனால் எந்த ஒரு பொருளும் வாங்கலாம், எந்த ஒரு பொருளுமே சேர்க்கை தான். அதனால வாங்கிக்கிறது நல்லது.
ஓகே சார், அக்ஷய திருதியை பத்தி நாங்க என்னவோ நினைச்சிட்டு இருந்தோம், தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கண்ணோட்டத்தையே டோட்டலா மாத்திட்டீங்க. பெற்றோர்களை வந்து வணங்கணும் அக்ஷய திருதி அன்னைக்கு அப்படின்னு ஒரு சிறப்பான பதில் கொடுத்திருக்கீங்க சார். இந்த கேள்விக்கு மட்டும் இல்ல, நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே வழக்கம் போல சிறப்பான தெளிவான பதில் கொடுத்திருக்கீங்க சார். நன்றி.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கோடிகளுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.